அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான கிரிக்கெட் அப்டேட்டில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரவி பிஷ்னோய் பவுலிங் செய்ய வரமாட்டார் அப்படின்னு தோனி கூறியதாக துபே தெரிவித்திருக்கார். இது பற்றி சிஎஸ்கே இணையதளத்தில் அவர் பல்வேறு விஷயங்களை பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அவர் என்னெல்லாம் பேசியிருக்காரு, அந்த பேட்டியை குறித்த முழு தகவலை பார்த்தீங்கன்னா பரபரப்பான தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். IPL 2025 cricket தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி லக்னோவை தோற்கடித்து தங்களது இரண்டாவது வெற்றியை பெற்றிருக்காங்க. ஏப்ரல் 14ஆம் தேதி நடைபெற்ற அந்த போட்டியில் முதல்ல விளையாடிய லக்னோ 167 ரன்களை இலக்காக நிர்ணயம் செய்திருக்கு. அடுத்து களமிறங்கிய சென்னைக்கு ரச்சின் 37, சாய்க் ரசீத் 27 ரன்கள் எடுத்து நல்ல துவக்கத்தை கொடுத்தாங்க. இருந்தாலும் ராகுல் திரிபாதி 9, ஜடேஜா 7, விஜய் சங்கர் 9 அப்படின்னு ரன்னில் அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுத்தாலும் மீண்டும் சென்னை தோல்வி பெறுமோ என்று ரசிகர்கள் அச்சத்தில் ஆழ்ந்தாங்க. இருந்தாலும் அப்போது நிதானமாக விளையாடிய சிவம் துபே 43 ரன்கள் எடுத்தார். அவருடன் சேர்ந்து அதிரடி காட்டிய கேப்டன் தோனி 26 ரன்கள் அடித்து அசத்தினார். அதனால் 5 தொடர் தோல்விகளை நிறுத்திய சென்னை நிம்மதி பெருமூச்சு விட்டிருக்கு. முன்னதாக அந்த போட்டியில் ரவி பிஷ்னோய் தனது முதல் 3 ஓவரில் 18 ரன்கள் மட்டுமே கொடுத்து 2 விக்கெட்டுகள் எடுத்து நல்ல ஃபார்ம்ல இருந்தார். அப்படிப்பட்ட அவருக்கு லக்னோ கேப்டன் ரிஷப் பந்த் டெத் ஓவரில் வாய்ப்பு வழங்காம சர்துல் தாக்கருக்கு ஓவரை கொடுத்தார். அதை பயன்படுத்தி தோனி, துபே ஆகியோர் ஃபினிஷ் அப் செய்தாங்க. அந்த வகையில் ரவி பிஷ்னோயை கேப்டன் ரிஷப் பந்த் டெத் ஓவரில் பயன்படுத்தாதது லக்னோவின் தோல்வியை உறுதி செய்ததாக வாசிம் ஜாபர் போன்ற முன்னாள் வீரர்கள் விமர்சனமாக பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில் அந்த போட்டியில் என்னை விட நீ சிறப்பாக ஸ்பின்னர்களை எதிர்கொள்ளக்கூடியவர் அப்படிங்கிறதுனால கடைசி வரைக்கும் விளையாட வேண்டும் அப்படின்னு தோனி சொன்னதாக துபே கூறியிருக்கார். அவ்வாறு செய்தால் ரவி பிஷ்னோய் பவுலிங் செய்ய வரமாட்டாரு அப்படின்னு தோனி கூறியதாக துபே தெரிவித்திருக்காரு. இது பற்றி சிஎஸ்கே இணையதளத்தில் அவர் பேசியது என்ன அப்படின்னா, மஹிபாய் சில விஷயங்களை என்னிடம் சொன்னார். குறிப்பாக பிஷ்னோய்க்கு இன்னும் ஒரு ஓவர் இருக்குது, அதனால் நீ கடைசி வரை விளையாடினா பிஷ்னோய் பவுலிங் செய்ய வரமாட்டாரு அப்படின்னு தோனி என்னிடம் சொன்னார். மறுபுறம் தோனி இந்த பக்கம் வேகப்பந்து வீச்சாளர்களை சிறப்பாக எதிர்கொண்டார், அதை பயன்படுத்தி நான் விளையாடினேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதாவது ஸ்பின்னர்களை துபே அசால்ட்டாக எதிர்கொண்டு சிக்ஸர்களை பறக்கக்கூடியவர் என்பதை அனைவருமே அறிவோம். அதனால் அவரை கடைசி வரை விளையாட வைத்து ரவி பிஷ்னோயை லக்னோ கேப்டன் ரிஷப் பந்த் டெத் ஓவரில் பயன்படுத்த முடியாத அளவுக்கு தோனியின் மாஸ்டர் மைண்ட் செயல்பட்டிருக்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்.